ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பிச்சிருக்கிற இந்த தையல் ஆசிரியர் பயிற்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தட்ல நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப எளிமையாக நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். இதுக்கு முந்தின பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு பேக் பீஸை ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துருப்பேன், அதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பீஸ் நான் தைக்க சொல்லி கொடுக்க போறேன். மெயினாக ஒரு டெய்லராக இருந்தாலும் சரி, ஒரு தையல் பயிற்சி ஆசிரியராக இருந்தாலும் சரி, ப்ளவுஸில் கம்பல்சரி அந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கணும். அதுதான் மெயின். ஏன்னா எல்லாரும் எதிர்பார்க்கிற விஷயம் அதுதான். அது கரெக்டாக அமைஞ்சிச்சுன்னா தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ப்ளவுஸே வேஸ்ட்டுன்னு சொல்லிடுவாங்க. ஆனாலும் கப் ஷேப் எவ்வளோ அழகாக ஈஸியாக தைக்கலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சின்ன வயசு கம்மியான இருக்கும், கம்மியானவங்களாக இருந்தாலும் சரி, வயசுல ஏஜ் ப்ளஸ் ஆனவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க உடல் தளர்வு காரணமாக அந்த கப் ஷேப் வந்து அது எப்படி டிஃப்ரெண்ட்டாக வைக்கணுங்கிறது தெரியாது. அது உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவில் அது ரொம்ப டீட்டெயிலாக எந்த மாதிரி ஷேப் பிடிச்சோம்னா உங்களுக்கு கப் ஷேப் அழகாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவில் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்ல ஒரு நார்மலான ஒரு ப்ளவுஸ்க்குரிய டாட் எப்படி பிடிக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த கிராஸோட ஏத்த இறக்கம் வந்து கரெக்டான அளவு பார்த்து நம்ம வச்சோம்னா மட்டும்தான் ஷேப் நல்லா இருக்கும். மற்றபடி அந்த பெல்ட் வந்து கிராஸில் உட்கார்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ப்ளவுஸ் சுத்தமாக நல்லா இருக்காது, அவங்க எதிர்பார்க்குற மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால அதை நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ பிடிக்கிற இந்த டாட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒல்லியாக இருக்கக்கூடியவங்க, நார்மலாக ஒரு சின்ன ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய ஒரு சின்ன பிள்ளைங்களுக்கு தைக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் தான். இருபத்தெட்டு இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ளவுஸு. இதில் நான் ஃப்ரண்ட் பீஸை மட்டும் இப்போ உங்களுக்கு உடனே தச்சு காமிக்கிறேன். நான் அதிகம் பேச விரும்பல, ஏன்னா நிறைய பேர் வந்து பேசுறதே உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குன்னு நினைக்கிறீங்க. அதனால இன்னைக்கு பேச்ச குறைச்சிட்டு நேராக நம்ம கிளாஸுக்கு போகிறோம். ராணி வந்துட்டியா?
வந்துட்டேங்க.
ராணியே இப்பதான் வருது. நீங்க எல்லாரும் கிளாஸுக்கு ரொம்பவே ரொம்ப கம்மியாக வர்றீங்க. நிறைய பேர் வராதுக்கு ரீசன் என்ன எனக்கு தெரியாது. ஆனா ஒரு இந்த பயனுள்ள ஒரு நல்ல பதிவு, ஒரு தையல் பயிற்சி ஆசிரியர் ஆகணும்னு விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக இந்த பயிற்சியை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு தொழில் சார்ந்த விஷயம் இவ்வளோ ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்குதுன்னு சொல்லி உதாசனப்படுத்தீங்கன்னா பின்னாடி நம்மளோட லைஃப்ல முன்னேறதுக்கு உண்டான எந்த ஒரு ஆயுதமும் இருக்காது. அப்போ கையில ஒரு கைவசம், ஒரு கைத்தொழில் இருந்தால் மட்டும்தான் நம்ம முன்னேறதுக்கு உண்டான ஆயுதமே அதுதான். அதான் ஒரு சிறந்த வழி. என்ன ராணி?
சரிங்க.
சரி, இன்னைக்கு ரொம்ப ஈஸியான முறையில் உங்களை அந்த ஃப்ரண்ட் பீஸை மட்டும் தச்சு காமிக்கிறேன். அடுத்து அந்த கப் ஷேப்ல நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஆஹ் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதாவது சுருக்கமா ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அந்த ஷேப், கப் ஷேப் எங்க இருக்கணுமோ அந்த இடத்துல வச்சோம்னா மட்டும்தான் நல்லா இருக்கும். நம்ம எடுப்பா இருக்கணும், எடுத்து எடுத்து கா காட்டுற மாதிரி தைச்சோம்னா அது நல்லாவே இருக்காது. அந்த போடுற கொஞ்ச நேரத்துக்கு தான் அந்த ப்ளவுஸ் நல்லா இருக்குமே தவிர நேரம் ஆக ஆக அந்த ப்ளவுஸ் வந்து எப்படா கழட்டி விட்டேறி பண்ற மாதிரி இருக்கும். அதனால கப் ஷேப் எவ்வளோ இறக்கம் இருந்தாலும் சரி, உடல் தளர்வு காரணமாக இற இறக்கமா இருந்தாலும் சரி, அந்த இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி கிராஸோட இறக்கம் வச்சோம்னா தான் அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கும். ரைட்டா? என்ன ராணி, இப்போ வீடியோக்குள்ள போலாமா?
ம் ஆமாம், போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நான் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பேக் பீஸ் தைச்சு முடிச்சிட்டோம்.
ஆமாம்.
ரொம்ப ஈஸியான மெத்தடில் சூப்பராக தைச்சு முடிச்சாச்சு.
ம்.
அதில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, பேக்கில் டாட் பிடிக்கலாம்னா மேலே ஏறிடுமே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
ம். ஆ.
கண்டிப்பான முறையில் ஏறாது. அதாவது இருக்கிற மெட்டீரியலில் இதுலேயே நீங்கள் மடித்து தைச்சிங்கன்னா கண்டிப்பாக நிற்காது.
ம்.
ஆனால் இதில் வெட்டிட்டு ஒரு சப்ளை பீஸ் கொடுத்துட்டு உள்ளே மடித்து தைக்கும் போது கண்டிப்பாக ஏறாது.
ஏ.
அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
துணி தான் நம்மளுக்கு நிறையா இருக்கேன்னு சொல்லிட்டு இதுலேயே இப்படி மடித்து இப்படி தைச்சிங்கன்னா கண்டிப்பாக நிற்காது, மேலே ஏறிடும்.
ஓ! சரி, சரி.
சப்ளை பீஸ் கொடுத்து அடித்து திருப்பினீங்கன்னா தான் அதில் வந்து நல்ல டெம்பர் கிடைக்கும்.
ம். சரி.
அப்போ கிரிப்பு நல்லா கிரிப்பு நல்லா கிடைக்கும்.
டாட் வேண்டியது இல்லை அப்போனா.
டாட் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
பேக் பீஸ் இது மாதிரியே தைச்சிக்கோங்க. அடுத்து இப்போ ஃப்ரண்ட் பீஸ் தைக்க போகிறோம்.
ம்.
ஃப்ரண்ட் பீஸ் தைக்க போகிறோம்னா இது ஆல்ரெடி வெட்டியிருக்கோம் இல்லையா, லைனிங் எடுத்து வச்சிருவோம்.
ம்.
ஒரிஜினல் பீஸ் வச்சுட்டு மேலே லைனிங் கிளாத் வச்சுருக்குறோம்.
ம்.
வச்சுட்டு இதுக்கு கீழே உள்ள கிளாத் வச்சிடலாம். நம்ம அந்த பேக் பீஸில் வெட்டணும்ல அந்த கழுத்து பீஸ், அதே இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அதை வச்சுக்கலாம். அப்போ அந்த ஃப்ரண்ட் வந்து நமக்கு லூஸ் ஆகாமல் இருக்கும்.
லூஸ் இல்லாமல் நல்லா கிரிப்பு கிடைக்கும், நல்லாயிருக்கும், டைட்டாக இருக்கும்.
ம். ம்.
தைக்கும் போது இந்த லைனிங் வந்து இப்படி இழுத்து எல்லாம் தைக்கக்கூடாது. இது எப்படி நம்ம வெட்டி இருக்கிறோமோ அந்த ஷேப் அதை அப்படியே வச்சு தைச்சோம்னா தான் கழுத்து அந்த அமைப்பு கரெக்டாக கிடைக்கும்.
ம். ம். லேசாக இழுத்துட்டாலும் கழுத்து கோணையாக போயிருக்கு.
ஆமாம், கழுத்தை தைச்சாச்சு. ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு
இங்கே இந்த ஹாவில் மட்டும்தான் என்னங்க.
ஆமாம் அதை வழக்கம் போல் வெட்டிக்கணும். வெட்டினோம்னா தான் அந்த ஷேப் நல்லா திருப்புறதுக்கு வரும்.
ம்.
இப்போ சிங்கிள் லைனிங் மட்டும் எடுத்து விட்டுட்டு எஜ்ஜு தையல் இந்த பக்கமும் அதே மாதிரி
ம்.
லைனிங் உள்ள தள்ளிட்டு வழக்கம் போல் அயன் பண்ணிக்கணும்.
ம்.
இது காட்டன் துணி தானே, அப்படியே நின்றுக்கிறோம்.
அதனால் அயன் பண்ண நீங்கள் தைச்சிங்கன்னா ஸ்டிப்பாக நின்றுங்க.
ஒரு சில துணி நிற்காதுல்ல, அந்த மாதிரி துணிக்கு வந்து நம்ம அயன் பண்ணோம்னா நிற்கும்.
கண்டிப்பாக அயன் பண்ணணும்.
சுற்றி தையல் போட்டுடலாம்.
ம். காட்டன் துணினாலுமே நம்ம இழுக்காமல் தைக்கணும்.
சுற்றி தையல் போட்டாச்சு. போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மெட்டீரியல் பூரா வெட்டிடணும்.
சைஸ் பண்ணிடணும். ம்.
ஆமாம், இப்போது இதை கரெக்டாக இந்த பாயிண்ட் சென்டர் மடிச்சுக்கணும். இந்த பாயிண்ட்டு தான் சென்டர் கணக்கு.
ம்.
இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு இன்ச்சு வச்சா போதும்.
இருபத்தெட்டு சைஸ்னால் ஒரு இன்ச்சு போதும்.
ஒரு இன்ச்சு போதும், ரொம்ப வேண்டாம். ஒரே ஒரு இன்ச்சு வச்சுட்டு அந்த மூணு இன்ச்சு டாட் வச்சுக்கலாம்.
அது எப்பயும் போல மூணு இன்ச்சு.
ஆமாம், ரைட்டா?
ம்.
அதே மாதிரி இந்த ஊக்குப்பட்டி பக்கம் சென்டர் கனெக்ட் பண்ணிக்கணும்.
ம்.
இதை வந்து தையல் போட்டதுனால அந்த தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு
ம்.
இதில் வந்து ஒரு இன்ச்சு த மூணு கேப், மூணு டாட்டுக்கும் சென்டர் வந்து ஒரு இன்ச்சு கேப் இருந்தால் போதும்.
சரி. இந்த சைஸ்க்கு மட்டும் அந்த மாதிரியா?
ஆமாம், பிடிச்சோமா?
ம்.
அவ்வளோதான். இது பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும், நீட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்கு. ம். நல்லா இருக்கு.
ஒரு இன்ச்சு டாட் போதும்.
ம்.
மூணு இன்ச்சு உயரத்தில் டாட் பிடிச்சிருக்கும். சப்போஸ் அந்த அவங்க ரொம்ப ஹைட்டு சின்ன ஹைட்டு கம்மியாக இருந்தாங்கன்னா ரெண்டரை இன்ச்சு பிடிச்சிக்கலாம்.
ஆ. ம்.
ஆனால் ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ண முடியாது.
ஆ. ஓ, சரி சரி.
மூணு இன்ச்சு பிடிச்சோன்னா கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆனாங்கன்னா கூட அவங்க யூஸ் பண்ண முடியும்.
சின்னதாகிடுச்சா? ம் ம். சரி சரி.
டாட் பிடிக்கும்போது ரெண்டு பக்கமும் ஒரே ஈவனாக வரணும். அந்த ஆம்கோல் டாட் அதை மட்டும் பார்த்துக்கிட்டோன்னா போதும்.
ம். சரி.
சரி,
சூப்பர்.
அவ்வளோதான். இந்த டாட் பிடிச்ச உடனே இந்த ஊக் பட்டி பக்கம் ரெண்டும் ஒரே மேட்சாக இருக்கணும்.
ம்.
இந்த ரெண்டு டாட் ஒன்றா மேட்சாக இருக்கணும்.
ம். ம்.
ஷேப் வந்து இப்படி ஒரே மாதிரி இருக்கணும்.
நல்லா இருக்கு.
ரைட்டா?
ம்.
இவ்வளோதான். இப்போ வந்து பெல்ட்டை கையோட தைச்சிடலாம்.
சரி.
பெல்ட்டு பார்த்தீங்கன்னா நாலு லைனிங் கிளாத் எடுத்திருக்கோம்.
ம்.
ஃபஸ்ட்டு ஒரு லைனிங் கிளாத் வச்சுட்டு ஒரிஜினல் பீஸ் ஒன்று வச்சிடணும்.
அப்புறம் ஒரு லைன் துணிக்கு.
அதுக்கு மேலே ஒரு லைனிங் கிளாத் வைக்கணும்.
ம்.
இதில் வந்து ஒன்றரை இன்ச்சு இருக்கிற மாதிரி தையல் போட்டுக்கணும். உள்ளே ஒன்றரை இன்ச்சு இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா டைட்னஸ் கிடைக்கும், நல்லா கிரிப்பு கிடைக்கும்.
ம்.
போட்டுட்டு இந்த ஒரு தையல் இருக்குல்லையா, ஒரு லைனிங்கை மட்டும் எடுத்துட்டு எஜ்ஜு தையல் போடுறது.
ஒரு ஹெட். ம்.
போட்டுட்டு இதை எடுத்து வச்சதுக்கப்புறம் வெளி பக்கம் ஒரு இன்ச் ஒரு இன்ச்சில் தையல் போட்டால் போதும்.
ம்.
ம் தையல் போட்டுட்டு இப்படி ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் ஒரே லெவல் பண்ணிக்கணும்.
ம்.
பண்ணிட்டு இந்த பேக் பீஸ் தைச்சிருக்கிறோம் இல்லையா, இந்த பேக் பீஸை வச்சுட்டு இந்த ஃப்ரண்ட் பீஸை ஷோல்டர்கிட்ட கரெக்டாக வைக்கணும்.
ம்.
ஷோல்டர் வச்சுட்டு இந்த ஆம்கோல் வச்சதுக்கப்புறம் இந்த கப் ஷேப் இருக்குல்ல, ஷேப்பை நல்லா அப்படி எடுத்து விட்டுறணும்.
ஆமாம்.
எடுத்து விட்டதுக்கப்புறம் இங்கே எவ்வளோ கேப் இருக்கோ அந்த கேப்புக்கு தான் பெல்ட் வைக்கணும்.
ம். பெல்ட்டு தைக்கணும். ம்.
ரெண்டரை இருக்குது ப்ளஸ் தையலுக்கு சேர்த்து மூணு இன்ச் எடுத்திருக்கேன்.
ம்.
இங்கேயும் அதே மூணு இன்ச் எடுத்திருக்கேன்.
மூணு இன்ச்சு.
சென்டரில் வந்து ஆஃப் இன்ச் இறக்கணும்னா போதும். அப்போது இந்த இடத்துல ரெண்டு பக்கம் மூணு இன்ச்சு
ம். மூணு மூணு சென்டரில் ஹாஃப் இன்ச்.
அரை இன்ச் இறக்கிக்கணும்.
ம்.
ரெண்டு பக்கம் மூணு இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
சென்டரில் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு இறக்கி போட் மாதிரி வரைஞ்சிடணும்.
ம். சரி.
வரைஞ்சிட்டு இதை வெட்டிக்கணும். இவ்வளோதான். இந்த பெல்ட்டுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
அந்த கேப்பை ஃபில் பண்ணோம்னா போதும்.
ம்.
கரெக்டாக இந்த we shape வச்சு தைக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம்.
We shape வச்சு தைக்கணும்.
ம் ஆமாம், எக்ஸ்ட்ரா உள்ளதை சைடில் தள்ளி விட்டுடலாம்.
ம்.
ஊக்குப்பட்டி பக்கம் கரெக்டாக இருக்கணும் மெயினாக.
ம்.
அவ்வளோதான். ரைட்டா?
ம்.
இந்த பெல்ட்டும் இது ஒன்று போல் இருக்கணும்.
ம். கரெக்டாக இருக்கு.
ம் இப்போ இதை பிசுரை வந்து கீழே இறக்கி விட்டுட்டு அப்படியே ஓரத்தில் இடத்துல போட்டுக்க வேண்டியதான்.
ம். ஓரத்தையில் போடணும். அப்புறம் ஒரு இடத்தையில் போடணும்.
ஆமாம்,
இன்னும் இருக்கா?
ம் இருக்கு. ரைட். இப்போது இந்த ஷேப்லேயே பார்த்தோன்னா இது நம்ம நார்மலாக வச்சுருக்கிற கப் ஷேப்.
ம்.
இதுலேயே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கப் ஷேப் வந்து கம்மியாக இருக்கும். அப்போது இவங்களுக்கு இந்த ஷேப்பில் லூஸ் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத நான் ஒரு பதிவில் சொல்லுவேன்.
ம். சரிங்க.
இதில் சொல்லலை, இதுக்கு அடுத்து வர போகிற பதிவில் இதே அளவுக்கு இந்த கப் ஷேப்பை கொஞ்சம் சின்னதாக்கணும்னா, அதாவது டாட் எல்லாம் இதே மாதிரியே பிடிச்சி கப் ஷேப்பை சின்னதாக்கணும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அடுத்து சொல்வேன்.
ம். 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 சரி.
அதை தச்சே காமிச்சிருவோம்.
ம்.
இது நார்மல் ப்ளவுஸுக்குரிய அளவு. அப்போ இதை பார்த்தாங்க பார்த்தாங்கன்னா தான் அடுத்த ப்ளவுஸில் நம்ம அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறோங்கிறது அவங்களுக்கு புரியும்.
சரி. ம். இதே சைஸில் சின்ன பொண்ணாக இருக்கிற அவங்களுக்கு இதே தான்.
ஆமாம், இதே அளவு தான். பாடி மெஷர்மெண்ட் எல்லாமே எல்லாம் ஃபிட்டாக இருக்கும்.
ஆ.
கப் ஷேப் மட்டும் லூஸாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு சத்து இல்லாமல் இருப்பாங்க.
ம். சின்ன பொண்ணாக இருக்கும். ம்.
அப்படிங்கும்போது அதை எப்படி குறைக்கலாம், குறைச்சா நல்லா ஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறத இதுக்கு அடுத்ததில் சொல்லுவோம்.
ம். சரி.
இப்போ வந்து ஊக்கு பட்டியும் ஐப்பட்டி தைச்சிருவோமா?
ம்.
இவ்வளோ இது இருக்குல்லங்க.
ஆமாம் ஆமாம், அதை அப்படியே ப்ராப்பராக பண்ணோம்னா நல்லா நீட்டாக இருக்கும்.
இருபத்தெட்டு சைஸ்லையுமே
அவங்க வச்சு போடலாம், ப்ளவுஸை வச்சு வச்சு போடலாம்.
எல்லா சைஸ்லையுமே தெரிஞ்சுக்கலாம் என்ன?
இது ஐப்பட்டி.
ம்.
ஐப்பட்டி அஞ்சு இன்ச்சு எடுத்துக்கிட்டு
ம்.
உள் பக்கம் அடித்து வெளியில் ஃபினிஷிங் பண்ணிடணும்.
ம்.
இந்த பிசரை உள்ளே க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியில் வந்து பிசர் தெரியாமல் நீட்டாக தைச்சிடணும். ஓரத்தில் போட்டோன்னா
ம். சரி.
இடத்துல அவ்வளோதான்.
முடிஞ்சுச்சு.
ஷேப் வந்துருச்சா? இந்த பக்கம் சும்மா ஒரு ஒன்றரை ரெண்டு இன்ச்சு இருந்தால் போதும்.
ம்.
சிங்கிளாக எடுத்துட்டு அதே மாதிரி தான் இது வந்து வெளிப்பக்கம் அட்டாச் பண்ணிட்டு உள்ளே ஃபினிஷிங் பண்ணணும்.
ம்.
ஆனால் இதை கால் இன்ச்சு பிடிக்கணும். அதை அரை இன்ச்சு பிடிச்சாலும் இதை கால் இன்ச்சு பிடிச்சா போதும்.
ம்.
பிடிச்சிட்டு இதை மடிச்சுட்டு ஒரு எட்ஜ் தையல். இந்த பட்டி வந்து கரெக்டாக முக்கால் இன்ச்சு இருந்தால் போதும். அந்த முக்கால் இன்ச்சு வச்சுட்டு சும்மா ரஃப்பாக ஒரு தையல் ஃபஸ்ட்டு இந்த பிசுரை கீழே இறக்கிட்டு இதை அப்படியே மடிச்சிட வேண்டியதான்.
ம். முடிச்சு.
ஃபோல்டிங் பண்ணி தைச்சிடணும். ரைட், இவ்வளோதான். இந்த ஃப்ரண்ட் ஷேப் வந்து சூப்பராக உட்காந்துருச்சா?
ம். சூப்பராக இருக்கு.
கழுத்து கரெக்டாக உட்காரணும். அது மாதிரி இந்த ஊக்குப்பட்டி ஜாயிண்ட் இந்த டாட் ரெண்டு டாட் ஒன்றா இருக்கணும், பெல்ட் பீஸ் ரெண்டு ஒன்றா இருக்கணும், கீழே இடுப்பும் கரெக்டாக இருக்கணும்.
ஆமாம். ம். ம். கரெக்டாக இருக்கணும்.
இப்படி இருந்துச்சுன்னா தான் ப்ளவுஸ் வந்து நல்லா அமைப்பு நல்லாயிருக்கும்.
ப்ளவுஸ். ம்.
தச்சு முடிச்சதுக்கப்புறம் இப்படி இருக்கும். ரைட்டா? எப்படி ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு நார்மல் ப்ளவுஸ் தைக்கிற இப்படி தைச்சிக்கலாம்.
சூப்பர். நல்லா இருக்கு.
சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அளவில் தைச்சிட்டோம்னா அவங்க ஒரு நாலஞ்சு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகிட்டாங்கன்னா கூட அந்த ப்ளவுஸை போட முடியாமல் போயிடும்.
ம். ம்.
ஆனால் இந்த மெத்தடில் தைச்சோம்னா அவங்க பெரிய பிள்ளை ஆனதுக்கப்புறமும் பாடி மட்டும் லூஸ் பண்ணிட்டு போடலாம்.
ம். போட்டுக்கலாம்.
கப் ஷேப் எல்லாமே கரெக்டாக பொருந்தும்.
ம். ம்.
ரைட்டா?
சரி சரி.
உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நல்லா புரிஞ்சு.
பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தைச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து எங்கள் ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போது இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் ரொம்ப நார்மலாக சொல்லியிருக்கிறேன். ஆனால் இதில் நிறையா விஷயங்கள் இருக்குது. அந்த கப் ஷேப்பில் நிறைய வித்தியாசப்படுத்த வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குது.
ம்.
ஒவ்வொரு பதிவிலும் பார்த்துட்டே வந்தீங்கன்னா தான் இதில் என்ன பண்ணியிருக்கோம், இதே சைஸில் அடுத்த ப்ளவுஸில் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் ஒவ்வொருத்தவங்களோட உடல் வித்தியாசத்துக்கு ஏற்ற மாதிரி ப்ளவுஸ் தைக்க முடியும்.
ம்.
அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
நம்ம ஒரு ப்ளவுஸை பார்த்துட்டா இந்த இருபத்தெட்டு இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டுக்கு இதை ஃபாலோ பண்ணாலே சரியா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா தப்பு.
ஆமா அண்ணா நீங்க இப்படித்தானே சொன்னீங்க அப்படி சொல்லுவாங்க.
ஆமாம், இப்படி தானே சொன்னீங்க, அங்கே செட் ஆகலைன்னு சொல்லக்கூடாது. அப்போ ஒவ்வொருத்தவங்களோட உடம்பு வித்தியாசத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிக் கொடுப்பேன்.
ம்.
ஏன்னா இது தையல் பயிற்சி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு டீச்சருக்கும் தெரிய வேண்டிய முக்கியமான விஷயம். இந்த வகுப்பில் வரப்போகிற எல்லா விஷயங்களும் ஒரு தையல் வகுப்பு ஆசிரியருக்கு தேவையான விஷயங்களை தான் நான் சொல்லுவேன்.
ம்.
அதை பூரா நீங்கள் மைண்டில் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு சிறப்பான ஆசிரியராக எல்லார்கிட்டையும் பேர் எடுக்கலாம்.
ம்.
நீங்கள் ஈஸியாக சொல்லித் தரீங்கன்னு சொல்லிட்டு உங்களை ரொம்ப உங்களை ரொம்ப பாராட்டி சந்தோஷப்படுவாங்க.
ஆமா.
ஏன்னா நம்ம ஒரு கஷ்டமான வேலையை ஈஸியாக சொல்லிக் கொடுக்கறது தான் ஒரு ஆசிரியரோட வேலை.
ஆசிரியரோட வேலை.
ஒரு ஈஸியான வேலையை கூட போட்டு குட்டிக்கரணம் அடித்து கஷ்டப்பட்டு சொல்லி கொடுத்தீங்கன்னா அது பிரயோஜனம் இல்லாத வேலை. அந்த ஆசிரியருக்கு உண்டான தகுதிகள் இல்லாமல் போயிடும்.
ம்.
ஏன்னா அதுக்கு நம்மளுக்கு அந்த தகுதி இல்லை. எவ்வளோ கஷ்டமான இருந்தாலும் அதை ஈஸியாக சொல்லி கொடுக்கறது ஒரு சிறந்த வழி. அந்த வழியை தான் இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுறோம். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட் நம்மகிட்ட சீக்கிரம் பழகணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா இதை தான் செய்யணும்.
ம்.
இல்லை அவங்க பூரா நம்ம ஃபீஸ் வாங்கிட்டு மாதம் பூரா வருஷம் பூரா அந்த படிச்சுக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சோம்னா அது எப்படின்னா ஒரு ஈஸியான வேலை கூட கஷ்டப்படுத்தி சொல்லி கொடுக்குறது. ரைட்டா? எது உங்களுக்கு ஈஸி, அதாவது எது உங்களுக்கு விருப்பமோ அது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க.
ம்.
ஓகேயா? என்ன ராணி?
ஆமாங்க.
சரி, அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.